சாயாதேவி அவங்க திருமணத்துக்கு வரவே கிடையாது. நிக்கோலாய் அவரை திருமணம் பண்ணது varalakshmi அவங்க எடுத்த முடிவு சரியானதா அப்படின்னு சொல்லி பிரபலமான பத்திரிகையாளர் நிக்கோலாய் அவரை பத்தி ஒரு சில விஷயங்களையும் ஒரு சில கேள்விகளையும் எழுப்பியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், varalakshmi அவங்க காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. பிரம்மாண்டமா இவங்களுடைய திருமணம் நடந்திருக்கு. இவங்களுடைய திருமணத்தை அவங்களுடைய அப்பாவும் பார்த்து பார்த்து செலவு பண்ணி ரொம்பவே பிரம்மாண்டமா நடத்தி வச்சிருக்காரு. சொல்ல போனா இவங்களுடைய காதல் கணவர் இப்ப திருமணம் பண்ணியிருக்க நிக்கோலாய் அவரும் மிகப்பெரிய கோடீஸ்வரர். இவருக்கு ஒரு ஆர்ட் கேலரி இருக்கு. இவர் வந்து அந்த தொழிலை ரொம்பவே நல்லா செய்துட்டு இருக்காரு. நிறைய பிரபலங்கள், நடிகர்கள், நடிகைகள், தொழிலதிபர்கள்னு எல்லாரையுமே இவருக்கு தெரியும். கோடிக்கணக்குல சொத்தும் இருக்கு. ஏற்கனவே இவருக்கு திருமணமும் ஆகிருச்சு. திருமணமாகி ஒரு சில பிரச்சனைகள்னால இவர் பிரிஞ்சுட்டாரு. இவருக்கு 16 வயதுல ஒரு மகளும் இருக்காங்க. இப்ப varalakshmi அவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காரு. இப்படி இருக்க நிலையில ஒரு பிரபலம் முதல் திருமணம் செய்தாலே அவங்கள பத்தின ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வெளியாகும். இப்ப இரண்டாவதா varalakshmi அவங்க, அதுவும் 16 வயதுல ஒரு பெண் இருக்கும்போது varalakshmi அவங்க எப்படி இந்த திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சாங்க, எப்படி இவங்களுடைய காதல் ஆச்சு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்காரு பிரபலமான பத்திரிகையாளர். அது மட்டும் இல்லாம நிக்கோலாய் அவரை பத்தி எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு தான் varalakshmi அவங்க வந்து திருமணம் செய்திருக்காங்களா, ஒருவேளை வேற ஏதாவது பிரச்சனையா, இப்படி எல்லாம் கூட கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. சொல்ல போனா நிக்கோலாய் அவர் வந்து முதல்ல திருமணம் பண்ணிக்கிட்டாரு. வேற ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள், மனைவியோட பெரிய சண்டை ஏதாவது இருந்திருக்கலாம், அதனாலதான் அந்த பிரிவு ஏற்பட்டிருக்கலாம். நிக்கோலாய் அவரை பத்தி சரியா புரிஞ்சுக்கிட்டு தான் varalakshmi அவங்க இந்த திருமணம் வந்து பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திருமணத்தை வந்து நம்ம இந்தியாவுல வச்சா கண்டிப்பா சட்ட சிக்கல் ஏதாவது ஏற்பட வாய்ப்பு இருந்திருக்கும், அதனாலதான் தாய்லாந்துல இந்த திருமணத்தை வச்சிருக்காங்க. ஏன்னா நிக்கோலாய் அவருக்கு திருமண வயதுல ஒரு மகள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் இப்ப திருமணம் பண்ணியிருக்காரு. இதை கண்டிப்பா எல்லாரும் ரொம்பவே தவறா நினைப்பாங்க, இதை பத்தி எல்லாருமே பேசுவாங்க. இதனாலதான் இந்த திருமணத்தை தாய்லாந்துல நடத்தியிருக்காங்க. இந்த திருமணம் ஒரு சமூக பாதுகாப்புக்காக தான் நடந்திருக்கும். இதுல எந்த ஒரு காதலும் கண்டிப்பா இருக்காது. ஏன்னா அவர் ஏற்கனவே திருமணமானவர். கண்டிப்பா அவர் வேற ஏதாவது பிரச்சனையில கூட சிக்கி இருக்கலாம், வேற ஏதாவது பிரச்சனைகள் கூட இருந்திருக்கலாம். நிக்கோலாய் அவரை பத்தி எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் varalakshmi அவங்க வந்து திருமணம் பண்ண சம்மதம் சொன்னாங்களா, இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாம் அந்த பத்திரிகையாளர் வந்து எழுப்பியிருக்காரு. சொல்ல போனா அவரு சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து என்னங்க சொல்றீங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. varalakshmi அவங்க திருமணம் பண்ணிக்க போறேன்னு ஒரு விஷயத்தை தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் யார் இந்த நிக்கோலாய் அவரு, அவருக்கு முன்னாடியே திருமணம் ஆயிருச்சா, இவங்களுடைய காதல் எப்படி ஆச்சுன்னு சொல்லி இந்த விஷயங்கள் எல்லாம் அதிகமா எடுத்து இதை பத்தி பயங்கரமா நிறைய செய்திகளையும் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்க விஷயங்கள் தான் இப்ப சமூக வலைதளத்திலும் அதிகமா வந்து பகிரப்பட்டு வருது. varalakshmi அவங்களுடைய அம்மா திருமணத்துக்கே வரல. ஒருவேளை varalakshmi அவங்க அவங்களுடைய அம்மா மேல ஏதாவது கோவப்பட்டிருக்கலாம், அதனாலதான் அவங்க வராம இருந்திருக்கலாம் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையா என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்த்தாதாங்க தெரியும். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க.